சாப்பிட்டேன். முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் பொரியல் சாப்பிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? அம்மா இன்னைக்கு எங்கள் வீட்டில் எக்கு ஃப்ரைட் ரைஸ் அம்மா. ஆமாம் அம்மா, எக்கு ஃப்ரைட் ரைஸு. தில்சன் அம்முக்குட்டி வில்லேஜ் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க தில்சன். அம்முக்குட்டி வில்லேஜ், அம்முக்குட்டி அம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க தில்சன் தம்பி. Nature என்னது ஏதோ அழைச்சிட்டாங்க. தில்சன் என்ன குழம்பு, என்ன சாதம் சொல்லுங்கோ. உணவு சாப்பிட்டீங்க, குழம்பு மட்டன் ஆர் சிக்கன் குழம்பு அண்ட் ஃபிஷ் குழம்பு. டெல்மி தம்பி தில்சன், எந்த ஊருக்கு வரீங்கன்னு சொல்லுங்கோ. சொல்ல மாட்டேங்கிறீங்கோ தம்பி, என்ன தம்பி? தம்பி அக்காவும் காலையில் லைவ் போடுவேன், மதியம் லைவ் போடுவேன், நைட் லைவ் போடுவேன். அக்கா லைவுக்கு தொடர்ந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க தங்கம். தில்சன் தம்பி, Nature இந்த உடம்பு ராகி களி சோளக்களி சாப்பிட்ட உடம்பு பயமில்லை. Okay okay, பரவாயில்லம்மா, சூப்பரம்மா, உங்களை பாராட்டுகிறேன். ஓகேவா? அதான் உங்களை பாராட்டி தான் பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. Super super. நீங்கள் சொன்ன மாதிரி அதெல்லாம் சாப்பிட்டனால தான் உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குது. உண்மைதான் அம்மா. இப்போல்லாம் எங்கம்மா எல்லாமே மருந்து வகைகள் தான், மருந்து தான். காய்கறி கீரை எதை எடுத்தாலும் மருந்து. நேற்றெல்லாம் ஒரு வெள்ளரிக்காய் வாங்கி சாப்பிட்லான்னு சாப்பிட்டேன். அது பார்த்தீங்கன்னா கசக்குது, மருந்து. ஏன் கேட்குறீங்க? முந்தி தான் நீங்கள் சொன்ன மாதிரி களி, கேப்பக்களி அது இதுன்னு சாப்பிட்டு உடம்பு நல்லா இருக்கும். இப்போல்லாம் வர்றதெல்லாம் காய்கறியா என்ன சொல்கிறீங்க? ஒன்றுமே சரியில்லைம்மா. ஓகே அம்மா, சூப்பர் அம்மா, சூப்பர்மா, சூப்பர். அதுதான் நல்லது. ஆமாம், நான் நலம், நீங்கள் அனைவரும் நலமா? அம்முக்குட்டி அம்மா கேட்குறாங்க.
சோறு சாப்பிடு.
என்னது?
கிழங்கு பயிறு.
வாரேன். நான் நலம், வாங்க வாங்க. நான் ஓகே, சூப்பர். தில்சன், நான் பகல் உணவு தான் சாப்பிட்டேன். ஐயையோ, தில்சன் கிட்ட என்னன்னு கேட்கவே முடியாது போலே. தம்பி வேணாம் தம்பி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லவே வேணாம் தங்கம். பகல் உணவு சாப்பிட்டீங்க, சாப்பாடு சாப்பிட்டீங்க, ஆனால் என்ன உணவுன்னு தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. பகல் உணவு தான் சாப்பிட்டீங்களா? காலை உணவு சாப்பிடலையா நீங்கள்? ம். அப்பா வேர்த்து ஒழுகுது, அப்படி வேர்க்குது தம்பி. இலங்கையிலேயும் வெயில் இந்த ஓவரா? டிவி போட்டிங்களா?
ஆ ஆ.
ஆ அங்கே வரேன். வாங்க தங்கம். நம்ம தில்சன் நம்ம அண்ணா ஆடு மாடு கோழியெல்லாம் சாப்பிட்டேன். கோழி எல்லாம் Nature காய்கறிகளை போட்டிருப்பேன். சாக்ஸ் வீடியோ பாரு. பார்க்குறேன் பார்க்குறேன் அம்மா. கண்டிப்பாக பார்க்குறேன் அம்மா, பார்க்குறேன். இங்கே தெரிஞ்சிருக்குமா? அங்கேருந்து இப்படியே வச்சு கொண்டு வந்தேன். ம், அம்மா அம்மா, ஓகே அம்மா, பார்க்குறேன் அம்மா. எப்பா, நான் ஆடு மாடு கோழியெல்லாம் சாப்பிட்டேன். அப்படியா? பேர் ஒழுகுது. கப்பக்கிழங்கு, கப்பக்கிழங்கு யாருக்கு? கப்ப அதை கொடுங்க. அது என்னதுங்க? ஓப்பன் வைங்க. ஹாய் கோவிந்தராஜ் தம்பி, வாங்க தம்பி, வணக்கம். Welcome தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Nature சிஸ்டர் வணக்கம்.